யூடியூப் நேயர்களே வணக்கம், welcome to my channel. இது மிஸ்டர் டியூப்பர் எம்ஆர்டி. போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன், அதுக்கு முந்தின வீடியோல சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்தேன் நம்ம வீடியோக்கு வியூஸ் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகிட்டு இருக்குது, ஆனா சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். பட் இப்போ நம்ம சேனல்ல என்ன ஆச்சுன்னா, நம்ம சேனல் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே லைட்டா கீழே இறங்கி இருக்கிற மாதிரி ஒரு டவுட்டு. பட் இது என்னோட சேனல்ல நடக்கிற மிஸ்டேக்கா இல்ல மக்கள் நம்மளை பார்க்கலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதை பத்தி ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றேன், வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம சேனல்ல ஏன் வியூஸ் போகல அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்கல, நீங்க ஏன் என் சேனல் வீடியோவை பார்க்கணும்னு கேட்கல. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூடியூப் யூடியூப் வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து நம்ம எப்பப்போ போடுறோமோ அந்தந்த டைம்ல வந்து நோட்டிபிகேஷன் சில பேருக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும், சில பேருக்கு சேனல் சேனல் போட்டு சர்ச் பண்ணுவாங்க. ஆனா நம்ம நம்ம சேனல் போ நேம் போட்டு சர்ச் பண்ற அளவுக்கு பெருசா இல்லை. ஆனா கண்டிப்பா ஒரு நாள் வருவோம். அதுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம வீண வீடியோஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வியூஸ் வந்து கம்மியாகிட்டு தான் இருக்குது. பட் இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து நமக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். அதாவது நீங்க கண்டிப்பா லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நீங்க கண்டிப்பா ஃபுல் டே ஃபுல்லா ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவாவது குறைஞ்சது போடணும். டெய்லி நீங்க வீடியோ போட்டீங்கன்னா மட்டும்தான் யூடியூப்புக்கு உங்களை ஞாபகம் இருக்கும், மக்களுக்கும் உங்களை ஞாபகம் இருக்கும். அது மூலமா யூடியூப் வந்து மக்களுக்கு உங்க முகத்தை காட்டும், உங்க சேனலை ப்ரொமோட் பண்ணும், நம்மளும் நம்ம சேனலை வந்து மக்களுக்கு ப்ரொமோட் பண்ணலாம். ஆனா இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேனல் வந்து ஒரு சில, அதான் லாஸ்டா சொல்லியிருந்தேன், ஒய்டி ஸ்டுடியோ ஒய்டி ஸ்டுடியோல வந்து நம்ம சேனல் டெய்லி செக் பண்ணி அதை அப்டேட்டா சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். பட் அதே தான் இப்படி செக் பண்ணி பார்க்கும்போது சிடிஆர் கிளிக் த்ரோ ரேட், அந்த கிளிக் த்ரோ ரேட்டுங்கிறது ஒவ்வொரு வீடியோக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோக்கு கிளிக் த்ரோ ரேட் கம்மியா இருக்கு, பட் ஒரு புது சேனல்ல வியூ பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியா தான் போயிருந்து. அதுக்கு அடுத்த அடுத்த போட்ட வீடியோல கொஞ்சம் கம்மியா இருந்து, அதே மாதிரி தான் சேம் லெவல் தான் இருந்தது. பட் வீடியோ கொஞ்சம் பரவாயில்லாம நார்மலா ஒரு சின்ன யூடியூப் சேனல் என்ன புதுசா ஸ்டார்ட் பண்ண யூடியூப் யூடியூப் சேனல் என்ன வியூ போகணுமோ அந்த வியூ போயிருந்து. அதே மாதிரி இப்போ வர வர என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த சிடிஆர் வந்து கம்மியாகுது. ஒரு சில வீடியோக்கு சிடிஆர் ஜாஸ்தியா இருக்கு, பட் வியூஸ் போகல. ஆனா ஒரு சில வீடியோக்கு சிடிஆர் கம்மியா இருக்குது, வியூஸ் போகுது. ஸோ இதுக்கு என்ன ரீசன் உங்களுக்கு கண்டிப்பா நான் சொல்லியே ஆவேன். ஏன்னா யூடியூப் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் ஸ்டூடியோ மூலமா நம்ம சேனல் போடுற நம்ம போடுற வீடியோஸ் எல்லாத்தையுமே பாத்துக்கலாம். என்ன வியூஸ் போயிருக்குது, என்ன சப்ஸ்கிரைபர் ஆட் ஆயிருக்காங்களா, யாரெல்லாம் பார்த்துருக்கா, எத்தனை பேர் நம்ம வீடியோவை யூடியூப் வந்து ப்ரொமோட் பண்ணிருக்கு, அதாவது காமிச்சிருக்குது, எத்தனை பேர் அதை கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒன் செகண்ட் டூ செகண்ட்ல பார்த்துட்டு போயிருக்காங்க, எத்தனை பேர் ஃபுல்லா பார்த்துருக்காங்க, ஆவரேஜ் அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் ஒய்டி ஸ்டூடியோல இருக்குது. பட் அதை நான் உங்களுக்கு லைவா காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். லைவா தான் காட்டுறேன். அதை நான் என்னால என்னால சொல்றேன். நான் லைவா காட்டுறேங்கிறது நானே என்னோட சேனல் அப்டேட்டை வந்து டெய்லி உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு நம்ம சேனல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாலஞ்சு நாளா நம்ம கன்டினியூஸா வீடியோ போடல. ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா வீடியோ போட்டோம். ஆல்ரெடி இதை பத்தி லாஸ்ட் வீடியோல தெளிவா சொல்லியிருந்தேன். இப்போ அதோ அதோட கா காரணமா தான் யூடியூப்ல வந்து வியூஸ் கம்மியா போகுது. அது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, சேனல் நம்ம சேனல்ல டெய்லி வீடியோ போடுறது இல்லை. அது நான் ஒரு ஒரு ரீசனா எடுத்துக்கிறேன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, யூடியூப் வந்து நம்ம வீடியோஸை, அதாவது நம்ம சேனல்ல போடுற வீடியோஸை வந்து ஒரு இப்போ ஒருத்தர் சர்ச் பண்றாங்க, இப்ப நீங்களே சர்ச் பண்றீங்கன்னு வச்சுங்களேன், ஏதாவது ஒன்று சர்ச் பண்றீங்க, அந்த சர்ச் பண்ற டாபிக் வந்து நான் போடுற வீடியோவோட டைட்டிலுக்கு மேட்சா இருந்துச்சுன்னா அது ஏன் என்னோட வீடியோவையும் உங்களுக்கு காட்டும். சப்போஸ் நீங்க விரும்பினா பார்க்கலாம், இல்லைன்னா ஸ்வைப் பண்ணிட்டு போயிடலாம். அப்படி ஸ்வைப் அப்படி சர்ச் பண்ணி பார்க்கும்போது நம்மளோட சேனலோட வீடியோவை பார்த்து தம்ப்நெயில பார்த்து கிளிக் பண்றவங்க ஒரு சில பேர், அந்த கிளிக் பண்ணி பார்க்கறவங்க ஒரு சில பேர். பட் சில பேருக்கு நார்மலா யூடியூப் ஹோம் பேஜ்ல சர்ச் பார்க்கும்போது சர்ச் எந்த வித சர்ச் பண்ணாம பார்க்கும்போது நம்ம வீடியோவை ஒரு சில பேருக்கு காட்டும். அந்த மாதிரி யூடியூப் காட்டுறது கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஏன்னா நம்ம வந்து டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணவில்லை. அந்த ஒரு ரீசன் நான் எடுத்துக்கிறேன். ஸோ மக்களே, நீங்களும் கண்டிப்பா இந்த தவறை செய்யாதீங்க. நீங்க ஒரு புது சேனல் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு டெய்லி வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருங்க. அது மட்டும் தான் யூடியூப்போட ப்ரொமோஷன். யூடியூப் வந்து உங்களை உங்க சேனலை ப்ரொமோட் பண்ணோம். நம்ம அதுக்கு எதுவுமே பண்ண வேணாம். நம்ம டெய்லி மட்டும் வீடியோ மட்டும் போட்டா போதும். இன்னைக்கான கண்டென்ட் என்ன கண்டென்ட் என்னன்னா நம்மளோட சேனல்ல உள்ள அப்டேட் தான். ஸோ வீடியோஸ் வந்து டெய்லி கண்டிப்பா போடணும். போட்டீங்கன்னா மட்டும்தான் நீங்க ஒரு யூடியூபரா கண்டிப்பா ஆக முடியும். அதாவது பெரிய யூடியூபரா ஆக முடியும். நம்மளும் இனிமேல் ஒரு நாள் விடாம வீடியோ போடுவோம். ஸோ அதை நான் ஜெயிச்சு அதை அந்த வீடியோ போடுற மூலமா என் சேனல் சக்சஸ் ஆகும், கண்டிப்பா ஆகும். அதுக்கு மக்களாகிய நீங்கள் ஒரு காரணமா இருப்பீங்க. நான் வந்து என்னோட ஹார்ட் ஒர்க்கை காட்டுறேன். என்னோட ஹார்ட் ஒர்க்னா என்னோட சேனல்ல ஆல்ரெடி நம்ம சொன்னதுதான் three sixty five days task எந்த வித கண்டென்ட் இல்லாம போட்டு காட்டுறோம், போட்டு காட்டி நம்ம வந்து ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த கண்டென்ட் என்ன, எந்த கண்டென்ட்டுமே கிடையாது. யூடியூப் கண்டென்ட் தான், ஒன்லி யூடியூப். நம்ம சேனல் என்னென்ன மிஸ்டேக் ஆகுது, அதை நம்ம எப்படி எப்படி சரி பண்றோம். நாளைக்கு நீங்களும் இந்த என் வீடியோவை பார்த்து நீங்களும் இதே மிஸ்டேக் பண்ணீங்கன்னா நீங்களும் சரி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வியூஸ் போகும். நானும் சரி பண்றேன். நாளைக்கு நாளானைக்கு நாளானைக்கு நான் அடுத்த நாள் இனிமேல் வரப்போற நாள் ஒவ்வொரு நாளும் நம்ம வீடியோ போடுவோம், டெய்லி வீடியோ போடுவோம். அதாவது நம்ம த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் டாஸ்க்கை கண்டினியூ பண்ணலாம்.
பட் அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ ரிவ்யூ போகும், எவ்வளோ வியூஸ் போகும், எவ்வளோ சப்ஸ்கிரைபர் கூடுறாங்க அப்படிங்கிறத நம்ம டெய்லி டே பை டே ஒவ்வொரு நாளும் கண்டிப்பா பார்க்கலாம். இப்போ நம்ம சேனலோட அப்டேட் என்னன்னா, சேனல் கொஞ்சம் வியூஸ் கம்மியா போகுது. என்ன பண்றது, நம்ம வந்து சரியா இல்லை. அதாவது நீங்க சரியா இருக்கணும். நீங்கன்னா யூடியூப் சேனல் வச்சிருக்கிற நீங்க சின்ன யூடியூப் சேனல், அதாவது இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருந்தீங்கன்னா நீங்க வந்து கரெக்டா இருக்கணும். கரெக்டானா டெய்லி வீடியோ முடிஞ்ச வரைக்கும் டெய்லி வீடியோ போடுங்க. நானும் இனிமேல் முடிஞ்ச வரைக்கும் டெய்லி வீடியோ போடுறேன். அது மூலமா யூடியூப் நம்மளை வந்து கொஞ்சம் நம்ம வீடியோஸை வந்து ப்ரொமோட் பண்ணும். நம்மளும் அதுக்கான முயற்சிகளை செஞ்சா மட்டும்தான் சேனல் வச்சிருந்த நீங்க, சின்ன சேனல் வச்சிருந்த நீங்க, எந்தவித சப்ஸ்கிரைபரும் இல்லாம இருக்கிற நீங்க, கம்மியான வியூஸ் போற நீங்க, அதாவது என்னைய சேர்த்து இன்க்ளூட் மீ சேர்த்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத நான் லைவா காட்டுறேன். என் சேனல் ஒரு நாள் ஜெயிச்சதுன்னா அது மக்களோட வெற்றி, என்னோட வெற்றி ஒரு ஓரளவு பங்களிச்சாலும் மக்களோட வெற்றிங்கிறது கண்டிப்பா அது மக்களோட வெற்றி தான். ஏன்னா மக்கள் சப்போர்ட் இல்லைன்னா மட்டும் இல்லைன்னா நம்ம அந்த வெற்றியை ரீச் பண்ண முடியாது. கண்டிப்பா மக்களோட சப்போர்ட் நமக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் நாளை நம்ம வந்து நமக்கான சேனலோட இன்னைக்கு போடுற வீடியோக்கு நாளைக்கு எவ்வளவு போயிருக்கு, என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கழிச்சு நான் உங்களுக்கு ஃபுல்லாவே டீட்டெயில்ஸ் சொல்றேன். இதை பார்த்து நீங்க நான் பண்ண மிஸ்டேக்கை நீங்களும் பண்ணாம உங்க சேனலை டெவலப் பண்ணுங்க. நம்மளும் நம்ம சேனலை டெவலப் பண்றதுக்கு முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸ் போடுவோம். ஆஹ் வேற ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கொடுக்குறேன் உங்களுக்கு. நாளைக்கும் நம்ம வீடியோ போடலாம், டெய்லியும் வீடியோ போடலாம். ஒவ்வொரு நாளும் நம்ம சேனல் என்ன அப்டேட் ஆகுதுங்கிறத கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்றேன். பட் நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் யூடியூபர் ஆகணும்னா முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், டெய்லி வீடியோ போடுங்க. டெய்லி வீடியோ போட்டீங்கன்னா மட்டும் தான் யூடியூபோட சப்போர்ட் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன், இப்பவும் சொல்றேன், எப்பவுமே சொல்றேன், முடிஞ்ச வரைக்கும் வீடியோ போடுங்க, முடிஞ்ச வரைக்கும் வீடியோ போடுங்க. நம்மளும் வீடியோ போடுவோம், ஜெயிச்சு காட்டுவோம், மக்களுக்கு நம்ம சேனலை தெரிய வைப்போம். அப்படி தெரியலன்னா கண்டிப்பா ஜெயிப்போம், தெரியாம இல்லை, தெரியும். குறைஞ்சது நம்ம அதான் சொன்னல, யூடியூப் வந்து நம்ம சேனலை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மக்களுக்கு காட்டுது, மக்களுக்கு ஹோம் பேஜ்ல காட்டுது. அது அவங்க லைக் பண்றதும் லைக் பண்ணாததும் அது அவங்களோட விருப்பம். அதே மாதிரி நீங்க புது சேனல்லாம் கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க, உங்களால கண்டிப்பா ஜெயிக்க முடியும். அதுக்கு நீங்க ஆனா பண்ண வேண்டியது, யூடியூப் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணா நீங்களும் அந்த யூடியூப்புக்கு சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் என்ன ஆகும், சேனல் நேம் வந்து மக்களுக்கு தெரியும். அப்பதான் அவங்க வீடியோவை பார்ப்பாங்க, என் வீடியோவும் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நீங்க இந்த வீடியோவை பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃபுல்லா. ஏன்னா புது யூடியூப் சேனல் வச்சிருக்கிற எல்லாருமே இந்த வீடியோவை முழுசா பாருங்க. முழுசா பாத்தீங்கன்னா நான் பண்ண மிஸ்டேக்கை நீங்க பண்ணாம உங்களாலேயே பெரிய டெய்லி வீடியோஸ் போட்டு ஒரு மிஸ்டேக்கை வந்து சரி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா உங்க சேனலை வந்து நல்லா டெவலப் பண்ணலாம். ஸோ நீங்க புது யூடியூபரா இருந்தா எப்பவுமே வீடியோ பாருங்க, என்னடா இவன் சொன்னதே தொடர்ந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. நம்ம சேனல்ல பண்ண மிஸ்டேக்கை இனிமேல் எந்த யூடியூபர் யாருமே பண்ணாம இருங்க. அப்படி பண்ணுவீங்கன்னா கூட யூடியூப்ஸ் எவ்வளவோ டிப்ஸ் டிப்ஸ் இருக்கு, ட்ரிக்ஸ் நிறைய பேர் சேனல்ல சொல்லிட்டு இருக்காங்க. அது மூலமா நீங்க பார்த்து பண்ணலாம். இல்ல நம்மளால நான் சொல்ற மாதிரி நீங்க டெய்லி வீடியோவும் போட்டு உங்க தப்பை வந்து திருத்திக்கலாம். யூடியூப்போட சப்போர்ட்டை முழுமையா பெறலாம், மக்களோட சப்போர்ட்டையும் முழுமையா பெறலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது என்னோட இது அதாவது என்னோட ஐடியா அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். என் சேனலை பார்த்து நீங்க வீடியோ போடணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு தோன்றதை வீடியோவை போடுங்க. பட் கண்டிப்பா டெய்லி போடுங்க. அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும். நீங்க ஜெயிச்சீங்கன்னா சந்தோஷப்படுற மொத ஆள்னு சொல்ல முடியாது, கடைசி ஆள்னு சொல்ல முடியாது, சந்தோஷப்படுற ஒரு ஆளா நான் இருப்பேன் அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்லிக்கிறேன். பட் நான் ஜெயிச்சோம்னா அது வந்து மக்கள் எனக்கு ஒரு என்ன ஒரு சேனலா ஒருத்தர் ஒரு இதா அங்கீகரிச்சுக்கிட்டாங்கன்னு நான் நினைச்சுக்கிறேன். பட் மக்கள் கண்டிப்பா நம்மளை வெற்றி அடை செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் என்ன நடக்கும் என்று பார்ப்போம். இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஏழாவது நாள், எட்டாவது நாள், ஒன்பதாவது நாளுக்கு வந்துட்டோம். ஒன்பது நாள் ஒன்பதாவது நாள் நம்ம சேனலோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் சப்போர்ட் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் என்னோட மிஸ்டேக்னால கொஞ்சம் வியூஸ் கம்மியாக போயிருக்கு. இந்த எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கவலை. பட் ஒரு நல்ல நியூஸ் என்னன்னா, நம்ம சேனலை சேனலோட வீடியோஸை வந்து யூடியூப் கொஞ்சம் காட்டு நிறைய பேருக்கு காட்டுது. பார்க்கணும்னு ஆசைப்பட்டவங்க பார்ப்பாங்க, இல்லைன்னா ஸ்வைப் பண்ணிட்டு எப்பவும் போலதான் ஸ்வைப் பண்ணிட்டு அடுத்த வீடியோக்கு போய்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது மக்களோட மனநிலை, அதை நம்ம மாற்ற முடியாது. பட் நீங்க யூடியூப் சேனல் வச்சிருந்தீங்கன்னா என் வீடியோவையும் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு நீங்க அந்த மிஸ்டேக்கை மட்டும் பண்ணாம உங்க சேனலை நல்லா டெவலப் பண்ணுங்க. கண்டிப்பா டெவலப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் பேசுறதும் சரி, நான் சொல்ற டிப்ஸ்ன்னு கிடையாது, என்னோட சேனல் அப்டேட்டும் சரி, உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக், ஒரே ஒரு கமெண்ட், அப்புறம் என்ன சொல்ல போறேன், ஒரே ஒரு ஷேர், இதெல்லாம் பண்ணிட்டு இங்க தெரியுதுல்ல, இங்க தெரியுற இந்த பெல் ஐக்கான என்ன பண்ணணும், நீங்க ஒரே ஒரு கிளிக் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலோட அப்டேட்டும் உங்களுக்கு வரும். நீங்க சப்போஸ் ஏதாவது மிஸ்டேக் பண்ணாங்கன்னா, அதாவது யூடியூப் சேனல்ல ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணீங்கன்னா, யூடியூப் சேனல்ல என்ன மிஸ்டேக் பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு மிஸ்டேக் நீங்க பண்ணுவீங்க, இல்ல நான் பண்ணுவேன், அதை நான் உங்களுக்கு சொல்றதுனால நீங்க நாளைக்கு இந்த தப்பை செய்யாம இருக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளா என் சேனலை எடுத்துக்க எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட மிஸ்டேக்கை நீங்க பண்ண மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இங்க தெரியுற பெல் ஐக்கனை மறுபடியும் ஒரு தடவை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட சேனலோட அப்டேட் உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா கிளிக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கடைசியா ஒன்று சொல்றேன், இந்த பக்கம் ஒன்று தெரியுது பார்த்தீங்களா? எஸ், Subscribe. இன்னும் நம்ம சேனலை Subscribe பண்ணனா ஒரே ஒரு Subscribe பண்ணிடுங்க. நீங்களும் எப்படி ஒரு சக்சஸ்ஃபுல் யூடியூபர் ஆகலாம் அப்படின்னு என்னோட சேனல் சக்சஸ் மூலமா உங்களுக்கு தெரிய வை தெரிய வைக்கிறேன், தெரிய வைப்பேன், தெரிய வைக்கிறேன் இல்லை தெரிய வைப்பேன். நாளை ஃபியூச்சர்ல நம்ம சேனல் சக்சஸ் ஆகும் அந்த நம்பிக்கையில மக்களாகிய உங்கள் சப்போர்ட்டை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். அதுவரை நாளை நம்ம சேனலோட அப்டேட்டு ப்ளஸ் மறுபடியும் ஏதாவது மிஸ்டேக்ஸ் சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு உங்களுக்கு தான் சொல்லுவேன், நீங்க அது தப்பு பண்ணாதீங்க அப்படின்னு. பார்க்கலாம் நாளைக்கு நம்ம சேனல் வியூ போகுதா, சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிறாங்களா அப்படின்னு நாளைக்கு பார்க்கலாம், இல்லை ஒரு வாரம் கழிச்சு கூட பார்க்கலாம். அதுவரை நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பட் ஒரே ஒரு சின்ன கண்டிஷன், உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களும் ஒரு யூடியூபரா ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் போட்டுருங்க. உங்க யூடியூப் நேமை, யூடியூப் சேனல் நேமை கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.